அன்றைக்கே காணொலியில சொன்னான், டக்ளஸ் தேவானந்தா இப்போதைக்கு வெளியில வர மாட்டார், கேஸ் வந்து போக போக இறுகி கொண்டு போகுது என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது, ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியல்ல வைக்க சொல்லி. ஏன்னு சொன்னா முதல் கட்டமாக எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தான் விளக்கமறியல்ல வைக்க சொல்லி அதுக்கான அனுமதி கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துல முற்படுத்தணும் என்று சொல்லி அதனால இன்றைக்கு கம்பஹா நீதவான் நீதிமன்றத்துல அவர் முற்படுத்தப்பட்டு இப்பொழுது ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது. இதுக்கிடையில டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஒரு கை துப்பாக்கி சம்பந்தமான விசாரணை என்று தான் சொல்லப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு துப்பாக்கி மட்டும் இல்லையாம், மொத்தமாக இருபது துப்பாக்கிகளாம். அது சம்பந்தமான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது பதினாறு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகளும் நான்கு கை துப்பாக்கிகளும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த இருபது துப்பாக்கிகளுமே காணாமல் போயிருக்குது. இந்த இருபது துப்பாக்கிகளுக்கும் டக்ளஸ் தேவானந்தா பதில் சொல்லியே ஆகணும் என்று சொல்லி இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு துப்பாக்கி எங்க போனது என்று கேட்ட கேள்விக்கு அவர் வந்து பதில் சொல்லல, எனக்கு அது தெரியான்னு சொல்லியிருந்தவர். இப்ப இருபது துப்பாக்கிகளுக்கும் பதில் சொல்லணும், ஒன்றொண்டா பதில் சொல்லணும், ஒவ்வொரு துப்பாக்கியும் எங்க போனன்னு சொல்லி. எனவே விசாரணைகள் போக போக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றது எங்களுக்கு தெளிவா விளங்குது. அதே நேரம் டக்ளஸ் தேவானந்தாக்கு எதிராக மூன்று விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அந்த மூன்றின் அடிப்படையில தான் விசாரணைகள் நடக்குது. முதலாவது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அரச சொத்துக்களை வீணாக்கினார் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா துப்பாக்கிகள் வந்து அரச சொத்துக்கள் தானே, அதனால அரச சொத்துக்களை வந்து வீணாக்கினார் என்று சொல்லி. ரெண்டாவது வந்து மிக முக்கியமானது ஆயுத விற்பனை. அதன் அர்த்தம் என்ன? ஆயுத விற்பனை என்ற தலைப்புல வந்து விசாரணை நடக்குதுன்னு சொன்னா அப்ப இந்த ஆயுதங்களை வந்து அவர் வித்திருக்கணும், பாதாள உலக குழுவுக்கு வந்து காசுக்காக வித்திருக்கணும். ஓம் தானே? ஏன் சொல்லுங்க பாப்போம். ராணுவமே ராணுவமான ராணுவமே பாதாள உலக குழுவுக்கு வந்து நிறைய ஆயுதங்களை வந்து கடந்த காலங்களில் வந்து வித்திருக்குது. பாதாள உலக குழு ஆக்கள் பாவிச்சது எல்லாமே வந்து நவீன துப்பாக்கிகள் எல்லாமே, டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகள் என்ன, பிஸ்டல்கள் என்ன, எல்லாமே வந்து எங்கிருந்து கிடைச்சது? எல்லாம் ராணுவத்தில இருந்து கிடைச்சது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு முக்கியமான செய்தி வந்திருந்தது. மல்லாவியில் இருக்கக்கூடிய ஒரு ராணுவ முகாமுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராணுவ அதிகாரி வந்து பாதாள உலக குழுக்கு வந்து நிறைய ஆயுதங்கள் வித்துக்கார். ஆறு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஆயுதங்களை விற்பனை செய்தார் என்று சொல்லியும், ஒரு கட்டத்துல வந்து பாதாள உலக குழு ஆக்கள் வந்து இவருக்கு போன் பண்ணி எங்களுக்கு ரெண்டு கிளைமோர் தேவைப்படுது, அவசரமா ரெண்டு கிளைமோர் தேவைப்படுது, நாங்கள் கொழும்புல கிளைமோர் வைக்க போறோம், எனவே என்ன மாதிரி கிளைமோர் இருந்தா கொஞ்சம் தாரீங்களான்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அவ்வளவு நெருக்கம். அப்ப பாதாள உலக குழு ஆக்களோட வளர்ச்சியை பாத்தீங்களா? கொழும்புல கிளைமோர் வைக்கிற அளவுக்கு அவைய வளர்ச்சி இருந்திருக்குது. நல்ல காலம் ஆட்சி மாறி இப்ப எல்லாருமே வந்து மலமலண்டு கைது செய்யப்படுறதால அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இல்லை என்று சொன்னா பாதாள உலக குழுவால கொழும்புல கிளைமோரே வடிச்சிருக்கும், அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போய்க்கொண்டு இருந்தது. எனவே ராணுவமான ராணுவமே வந்து காசு காசப்பட்டு பாதாள உலக குழுவுக்கு ஆயுதங்களை விற்கும் போது டக்ளஸ் சிவானந்தா யாரு? அவர் வந்து துணை ராணுவ குழு தானே. எனவே மெயின் ராணுவமே ஆயுதங்களை விற்கும் போது துணை ராணுவம் விற்காதா? எனவே அந்த அடிப்படையிலும் ஆயுத விற்பனை என்கின்ற அடிப்படையிலும் வந்து விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. டக்ளஸ் சிவானந்தா மேல சாட்டப்பட்டிருக்கிற மூன்றாவது குற்றச்சாட்டு கொலைக்கு உடந்தையாக இருந்தார் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா இந்த ஆயுதங்களை வாங்கினாக்கள் வந்து பல கொலை சம்பவங்களை ஈடுபட்டது தானே. எனவே கொலைகளுக்கு உடந்தையாக இருந்தார் என்று சொல்லி மூன்றாவது குற்றச்சாட்டு. இந்த மூன்று குற்றச்சாட்டின் அடிப்படையிலும் அவர் மீது விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவர் முதல் கட்டமாக விளக்கமறியலில் இருப்பார். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தனிய துப்பாக்கிகள் மட்டுமல்லாமல் ஆயிரத்தி அஞ்சூறுக்கும் அதிகமான டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி பயன்படுத்துகின்ற புல்லட்ஸ் ரவுண்ட்ஸ்களும் வந்து காணாமல் போயிருக்காம். அதுக்கும் வந்து பதில் சொல்லணும். ஆயிரத்தி அஞ்சூறுக்கும் அதிகமான ரவுண்ட்ஸுகள். அதே மாதிரி கைத்துப்பாக்கிகள் ஒன்பது மில்லிமீட்டர் கைத்துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்துகின்ற நூறுக்கும் அதிகமான ரவுண்ட்ஸ்களும் வந்து காணாமல் போயிருக்காம். அதுக்கும் வந்து டக்ளஸ் சிவானந்தா பதில் சொல்லணும்னு சொல்லி. எனவே நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விசாரணை வந்து சாதாரண விசாரணை இல்லை, சொல்லுவினம் இந்த அனுமார் வால் மாதிரி என்று சொல்லி அதே மாதிரி நீண்டு கொண்டே போக போது இந்த விசாரணைகள் வந்து இவ்வளவு கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும், இந்த விசாரணைகளை வந்து நேரடியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் ஷானி அபயசேகர அவரும், மற்றது மூத்த டிஐஜி ஆகிய அசங்க கரவிட்ட அவர்களும் நேரடியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பிரிவு எதன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஹெச்ஐடி என்று சொல்லப்படுகின்ற ஹோமிசைட்ஸ் இன்வெஸ்டிகேஷன்ஸ் டிவிஷன் அவர்கள் தான் இந்த விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே விசாரணைகள் போக போக தீவிரமடையும் என்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. கட்டுநாயக்கா விமான நிலையத்துல இன்றைக்கு விடியப்புறம் காலமேலாம் மிகவும் ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு மற்றது விடிகாலை நேரத்துல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா, கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு ஒரு மின்னஞ்சல் ஒன்று வந்திருக்குது, இமெயில் ஒன்று வந்திருக்குது. இந்த மாதிரி டோஹால இருந்து வர விமானத்துல வந்து வெடிகுண்டு இருக்குது, அதுல வந்து சந்தேகத்துக்கிடமான நாலு பேர் வருகின்றார்கள் வெடிகுண்டோட. அவர்கள் வந்து கொழும்புல வந்து பிளைட் லேண்ட் ஆகும் போது வெடிகுண்டுகளை வெடிக்க வைக்க போகிறார்கள், எனவே அவதானமாக இருக்க சொல்லி கட்டுநாயக்கா விமான நிலையத்தினுடைய உத்தியோகபூர்வமான மின்னஞ்சல் இருக்கு தானே, அதுக்கு வந்து ஒரு மின்னஞ்சல் ஒன்று வந்திருக்குது. அதனை அடுத்து மிகுந்த ஒரு பரபரப்பு ஒன்று உருவாகி அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டோஹால இருந்து விமானம் பறந்து வந்து ஒன்று இருக்குது. அது வந்து இன்றைக்கு விடியப்புறம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு வந்து லேண்ட் ஆக இருந்தது. அப்ப லேண்ட் ஆகி முடிய உடனடியாக அந்த வெடிகுண்டு நிபுணர்கள், பாதுகாப்பு படையினர் எல்லாம் குவிக்கப்பட்டு, போலீசார் எல்லாம் ஏராளமாக குவிக்கப்பட்டு, அந்த விமானத்துல பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தைந்து பயணிகள் அவ்வளவு பேரும் வந்து செக் பண்ணப்பட்டு, பிறகு பத்து விமான பணியாளர்கள், ரெண்டு பைலட்ஸ் விமானிகள் எல்லாருமே வந்து கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு விமானம் முழுக்க தீவிர தேடுதல் நடத்தப்பட்டு மோப்ப நாய்கள் என்ற உதவிகளோட எந்த விதமான வெடிகுண்டுகளும் அங்க மீட்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த மின்னஞ்சல் வந்து யார் அனுப்பினது, எதற்காக அனுப்பினது, சும்மா ஒரு பரபரப்பையும் பதற்றத்தையும் உருவாக்குறதுக்காக அனுப்பப்பட்டதா என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கண்டி மாவட்டத்துல ஒரு பிரதேச செயலகத்துக்கு வந்து ஒரு மின்னஞ்சல் ஒன்று வந்து வெடிகுண்டு இருக்குன்னு சொல்லி அங்க முன்னால நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிற கார்ல வந்து வெடிகுண்டு இருக்குன்னு சொல்லி ஒரு மின்னஞ்சல் வந்து அங்கேயும் பெரிய பரபரப்பு உருவானது. எனவே அடுத்தடுத்து ரெண்டு சம்பவங்கள் இப்ப நடந்திருக்குது. யாராவது ஒரு குழு திட்டமிட்டு இலங்கையினுடைய அமைதியை குழப்பணுமென்றதுக்காக அல்லது வேணுமென்று இந்த பண்டிகை காலத்துல வந்து சும்மா ஒரு குழப்ப நடவடிக்கையை உருவாக்குறதுக்காக இதை செய்கிறார்களா அல்லது வேறு ஏதாவது நோக்கம் இருக்கான்னு சொல்லி இப்பொழுது தீவிரமான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இருந்த போதிலும் கூட இன்று அதிகாலை வேளையில் கட்டுநாயக்கா விமான நிலையம் மிகுந்த பரபரப்பாக இருந்தது. இப்ப வெடிகுண்டுகள் எதுவுமே இல்லை என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இரண்டு விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்டு அந்த விடுதிகளில் தங்கியிருந்த ஆறு பெண்களும் இரண்டு ஆண்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் இவர்களை கைது செய்ததுன்னு சொன்னா, இவர்கள் விடுதிகளில் சும்மா சாதாரணமா தங்கியிருந்தா பரவாயில்ல, வேறு விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி உங்களை விளங்கும் நினைக்கிறேன். எனவே அந்த அடிப்படையில வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு விடுதிகளும் வந்து கச்சேரி அடி மற்றது ஈச்சமோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய விடுதிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி ஆறு பெண்களும் இரண்டு ஆண்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் அவர்கள் மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி, அதே நேரம் கொழும்புல வந்து கொள்ளுப்பிட்டி பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விடுதி ஒன்று, அதாவது ஸ்பா மற்றும் ஆயுர்வேத சிகிச்சை என்று சொல்லி வெளியில போர்ட் போட்டிருக்கணும். ஆனா உள்ளுக்குள்ள நடந்த வேலைகள் எல்லாம் வந்து வேற வேலைகள். எனவே அதுல ஈடுபட்ட பத்து பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த பத்து பெண்களுமே வந்து வெளிநாட்டு பெண்கள் என்று சொல்லியும் மூன்று வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு பெண்கள் என்று சொல்லி வெளியில ஆயுர்வேத சிகிச்சை என்று போட்டுட்டு பிழையான செயல்களில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி, எனவே இவர்கள் எல்லோருமே வந்து மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. கொழும்புல வந்து ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியும் அதற்கு தேவையான இருபத்தி ஏழு ரவுண்ட்ஸும் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. எங்கே என்று பாத்தீங்கன்னு சொன்னா சென்ட் ஜோசப் ஸ்ட்ரீட், கொழும்பு பதினான்கு இந்த முகவரியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில இருந்தான் இந்த டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியும் இந்த ரவுண்ட்ஸும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூன்று பேர்ல ரெண்டு பேர் வந்து அப்பா மகனாம், ஒரு அப்பாவும் ஒரு மகனும் அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்த மற்றவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து கிராண்ட் பாஸ் மற்றும் வெல்லம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல வந்து முதல்ல ரெண்டு பேரை தான் கைது செய்தது, அப்பாவை மகனையும் தான் கைது செய்தது. அவன் போன்ல இருந்த ஒரு போட்டோல பார்த்தா இன்னும் ஒருத்தர் துவக்கோட நிக்கிறாராம். அந்த போட்டோக்களை தட்டி பார்த்தா அவன் வீட்டு பல்கனியில வந்து இன்னும் ஒருத்தர் துவக்கோட நிக்கிறாராம். பிறகு அவர் யார் என்று சொல்லி தேடித்தான் இந்த மூன்றாவது நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, அந்த டி ஐம்பத்தாறு வகை துப்பாக்கி இருக்கு தானே, அதுல சீரியல் நம்பர் இருக்கு தானே, அதை வந்து அழிச்சு போட்டணுமாம். ஏன்னு சொன்னா இந்த சீரியல் நம்பரால தான் நாட்டுல பெரிய பிரச்சனை. டக்ளஸ் சிவானந்தா கைது செய்யப்பட்டதும் அந்த சீரியல் நம்பரை வச்சு தானே. அந்த மாகந்துர மதுஷ் பாவிச்ச அந்த பிஸ்டல்ல இருந்த சீரியல் நம்பரால தான் டக்ளஸ் சிவானந்தா மாட்டினவர். எனவே இவியல் அந்த செய்தியை கேள்விப்பட்டு தான் அழிச்சினமா அல்லது என்னன்னு தெரியல, உடனடியாக மளமளாண்டு அந்த சீரியல் நம்பரை அழிச்சிருக்கணும். எனவே அது சம்பந்தமான விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம், டக்ளஸ் சிவானந்தா நிற்கிறார். டக்ளஸ் சிவானந்தா அவனுடைய தலையில வந்து நீதிமன்றம் நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கிக்கிற சுற்றிலால் அடிப்பிறம் தானே, அதால ஓங்கி சலாரன்னு அடிபடுது. அடிச்சோடனே டக்ளஸ் சிவானந்தா அப்படியே வலியில துடிக்கிற மாதிரி இருக்கிறார். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண பொதுமகன் வந்து அவருக்கு பயங்கர சந்தோஷம், சந்தோஷமா சொல்றார், செய்த பாவக்கணக்கு ஆரம்பம் போல என்று சொல்லி அவர் சொல்றார். அவருக்கு வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்குது டக்ளஸ் சிவானந்தாக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டது. எனவே இது வந்து இந்த கருத்தோவியத்துல வர இந்த நபருக்கு மட்டுமான சந்தோஷம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமான சந்தோஷமும் தான். ஏன்னு சொன்னா டக்ளஸ் சிவானந்தா விசாரணை சம்பந்தப்பட்ட இந்த செய்திகளை சொல்லிக்குள்ள நீங்கள் கீழே வந்து போடுற கொமெண்ட்ஸ்களை பார்க்கக்குள்ளே விளங்குது எவ்வளவு சந்தோஷம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா பல நூற்றுக்கணக்கான கொமெண்ட்ஸ்களை வந்து கீழே போடுறீங்கள். உங்கள் எல்லாருக்குமே வந்து இவருடைய கைது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.